ஓம் நம சிவாய. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீராத கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்கும் ஸ்ரீ ரிண விமோசன லிங்கேஸ்வரர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இவர் எங்கே இருக்கார், எப்படி போகணும், என்ன பூஜை முறைகள் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறாங்க. பூஜை முறைகள் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாதுங்க. நம்ம நார்மலாகவே கோயிலுக்கு போகும்போது அர்ச்சனை செய்வோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே பத்து வார திங்கட்கிழமை அர்ச்சனையும் பதினோராவது வார திங்கட்கிழமை அபிஷேகமும் செய்ய போகிறோம். அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. பத்து வாரம் திங்கட்கிழமை எங்களால் கோவிலுக்கு தொடர்ந்து போக முடியாது, ஆஃபீஸ் பர்மிஷன் இல்லை, ஒர்க் இருக்குது, ஃப்ரீ டைம் இல்லை அப்படின்னு நிறைய நம்மளுக்கு வந்து ஏதாவது கமிட்மெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. கோவிலுக்கு எதிர்க்கவே ஆஃபீஸ் ரூம் இருக்கும். ஆஃபீஸ் ரூமில் இரநூத்தம்பது ரூபா பணம் கட்டி பத்து வாரம் அர்ச்சனைக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துட்டால் போதும். அர்ச்சனை செய்து அவங்களே உங்களுக்கு பிரசாதம் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. பதினோராவது வார திங்கட்கிழமை நீங்கள் கண்டிப்பாக அபிஷேகத்தில் கலந்துக்கங்க. ஆஃபீஸ் ரூமில் முந்நூற்றம்பது ரூபா டோக்கன் போட்டு நீங்கள் டோக்கன் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் அபிஷேகத்தில் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. உங்களோட கடன் பிரச்சனை பன்னெண்டாவது வாரம் கண்டிப்பாக தீரும். எங்களாலையும் தொடர்ந்து அர்ச்சனைக்கு போக முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்ததுனால நாங்கள் அட்ரஸ் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம். எங்களுக்கும் பிரசாதம் கிடச்சது. பதினோராவது வாரம் அபிஷேகம் முந்நூற்றம்பது ரூபா பணம் கட்டி டோக்கன் வாங்கி அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டோம். பன்னெண்டாவது வாரம் எங்களுக்கு பணம் கிடச்சிதுங்க. எங்களோட கடனும் அடைஞ்சது. அதனால தான் நான் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக போயிட்டு வாங்க, உங்களோட கடனும் அடையும். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து திருவாரூர் செல்லும் வழியில் நாச்சியார் கோவிலுக்கும் குடவாசலுக்கும் நடுவில் தாங்க திருச்சேறை அப்படிங்கிற ஊர் இருக்குது. அங்கே தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் வந்து சார பரமேஸ்வரர் ஞானாம்பிகை தாய் தான் மூலவர். நீங்கள் கோவிலுக்கு உள்ளே போனதும் சார பரமேஸ்வரர் இருப்பார். அவரை தரிசனம் செய்துட்டு பின்புறமாக கிழக்கு நோக்கி ஸ்ரீ ரிண விமோசன லிங்கேஸ்வரர் இருப்பார். அவருக்கு பக்கத்திலே விநாயகர், முருகர், சேஷ்டாதேவி, பைரவர், துர்க்கை அம்மன் எல்லாரும் இருப்பாங்க. எல்லாரையுமே வழிபாடு செய்யுங்க. நீங்கள் கண்டிப்பாக சேஷ்டாதேவியை வழிபாடு செய்யணும். எதுக்காக அவங்கள வந்து நான் தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த கோவிலோட சிறப்பே ரிணவிமோசன லிங்கேஸ்வரரை பார்த்துட்டு சேஷ்டாதேவியை பார்க்கணும் அப்படிங்கிறது தாங்க. ஏன்னா சேஷ்டாதேவி அப்படின்னுங்கிறவங்க நம்மள்கிட்ட உள்ள தரித்திரத்தை நீக்கி செல்வ செழிப்பை கொடுக்குறவங்க. அதனால நீங்கள் சேஷ்டாதேவி தரிசனம் செய்யுங்க. அது மட்டும் இல்லை, துர்க்கையம்மன் வந்து இங்கே மூணு துர்க்கையாக இருப்பாங்க. சிவதுர்க்கை, விஷ்ணு துர்க்கை, வைஷ்ணவி துர்க்கைன்னு மூணு துர்க்கையம்மன் இருப்பாங்க. துர்க்கையம்மனை வழிபாடு செய்யுங்க. துர்க்கையம்மன் வழிபாடு நமக்கு எதுக்காகன்னு தெரியும். ராகு பகவானால் நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ராகு பகவானோட அதிபதி துர்க்கையம்மனை நம்ம வழிபாடு செய்யணும். நார்மலாகவே நீங்கள் பூஜை செய்யும்போது துர்க்கையம்மன் வழிபாடு செய்யுங்க.
அது மட்டும் இல்லை, பைரவர் இருப்பார். பைரவரையும் வழிபாடு செய்துட்டு நீங்கள் தனி சன்னதியில் ஞானாம்பிகை தாய் இருப்பாங்க. ஞானாம்பிகை தாயையும் நீங்கள் வழிபாடு செய்துட்டு பிறகு வெளியில் வந்தீங்கன்னா நவகிரகங்கள் இருப்பாங்க. நவகிரகங்களையும் தரிசனம் செய்துட்டு நமஸ்காரம் செஞ்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உக்காந்து உங்கள் மனதார நம்பிக்கையோட உங்களோட வேண்டுதலை வைங்க. வேண்டுதலை வச்சுட்டு நிம்மதியாக உங்களோட பிரச்சனை தீருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட பிரச்சனை கண்டிப்பாக தீருங்க. இது வந்து உண்மைதான். எங்கள் லைஃப்பில் எங்களுக்கு நடந்ததை மட்டும்தான் நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதனால் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்கங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம். என்றும் உங்களுடன் மிதுலாநாதன். நன்றி, வணக்கம்.